Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. நான் உங்கள் முன்ஷி. இன்றைக்கி நான் உங்கள் கூட மனசு விட்டு பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபேமிலி கூட எப்படி பேசுவேனோ அதே மாதிரி தான் என்னோட யூடியூப் ஃபேமிலி கூடயும் ரொம்பவுமே மனசு விட்டு பேசணும்னு தான் ஆசை. ஸோ அதனால தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு வந்து ரீசெண்ட் டேஸாக வீடியோஸ் எதுவுமே எடுத்து படலைன்னு தான் சொல்லணும். ஸோ இருந்தாலுமே பரவாயில்லன்னு சொல்லி தான் உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கேன். என்னோட இன்னைய நாள் தனிமையில் தான் போயிடுச்சுன்னு சொல்லணும். தனிமைன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைஃப்பில் தனிமையாக இருக்கிறது வந்து ரொம்பவுமே ஒரு கஷ்டமான விஷயம். நம்ம கூட எவ்வளவு தான் உறவுகள் இருந்தாலுமே கூட சில சமயம் நாங்கள் தனிமை இருக்கிறத ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இன்னைய நாள் எனக்கு போயிட்டு இருந்துச்சு. லைஃப்பில் நாம் எப்பயுமே மனசில் தைரியத்தை நாம் வளர்த்துக்க கற்றுக்கணும். இல்லைன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் போயிடும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே தைரியம் என்றது ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயம். தைரியம் இல்லாட்டியும் கூட நாம் தைரியமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கணும். ஸோ அப்போ தான் எங்கள் மனசு அதையுமே ஏற்றுக்க பழகிடும். நம்ம எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஏதோ ஒரு தருணத்தில் தனிமை மனநிலை வரும் இல்லையா? நம்மளை சுற்றி 1000 பேர் தான் இருந்தாலுமே கூட தனிமையை உணர்வோம். அப்படி தான் இன்றைக்கி என்னோட நாள் ஃபுல்லாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, லைஃப்னு சொன்னால் இப்படித்தானே இருக்கும், லைஃப்பில் இதெல்லாம் சகஜம் அப்படின்னு சொல்லி என் மனசை நானே தேத்திக்கிட்டேன்னு தான் சொல்லணும். சரி அப்படின்ட்டு அதுக்கப்புறமா தான் யோசிச்சேன், நான் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமுமே இல்லைன்னு சொல்லி. ஸோ புக்ஸ் வாசிக்கலாம் அப்படின்ட்டு தான் வாசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் என்னோட ஃபீலிங்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிச்சு. அப்படி தொடர்ந்து வாசிக்கிற பழக்கத்தை நீங்களுமே உருவாக்கிக்கோங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், எல்லாத்துக்குமே காரணம் வந்து எங்களோட மனசு தான். மனசு சரியாக இருந்துச்சுன்னு சொன்னால் எந்த ஒரு கஷ்டமான நிலைமை இருந்தாலுமே கூட அதை குயிக்காகவே சரி பண்ணிடலாம். லைஃப்பில் யாரும் யாருக்கும் குறைஞ்சவங்க இல்லைன்னு சொல்லி ஃபஸ்ட்டுக்கு மனசில் வச்சுக்கணும். யார் நம்மளை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க, யோசிக்கவே கூடாது. எங்களுக்கு எது சரியோ எது நேர்மையாக இருக்கோ அதை செஞ்சுட்டே இருக்கணும். ஸோ யாருக்காகவும் பயந்து வாழாதீங்க. நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம், யாருக்காகவும் எதுக்காகவும் பயந்து வாழாதீங்க. உங்களுக்கு நேர்மையாக எது தோணுதோ அதை கட்டாயமாக செய்யுங்க. யார் எங்களுக்கு துரோகம் நினைச்சாலுமே கூட அவங்களுக்கு நாங்கள் அன்பை தான் காட்டணும். அது எதிரியாக இருந்தாலுமே கூட நாங்கள் அன்பை தான் அவங்களுக்கு கொடுக்கணுமே தவிர கோபத்தை காட்டக்கூடாது. ஸோ நாங்கள் தனிமையாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற டைமில் எங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். அதாவது ஒரு புக்ஸ் வாசிக்கிறதா இருக்கட்டும், இல்லை வீட்டு வேலைகளாக இருக்கட்டும், இல்லை ஒரு கைத்தொழில் உங்களுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு ஏழுமான ஒரு கைத்தொழிலை வீட்டில் இருந்தபடியே செய்யுங்க. அப்போ தான் யோசனை இல்லாமல் இருக்கலாம். ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் இந்த தனிமை எந்த காரணங்களுக்காக வருது அப்படின்றத நாங்கள் சிந்திக்கணும். நாங்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய மிக மோசமான ஒன்று தோல்வி.
அந்த தோல்விக்கு பிறகு சங்கடப்படுவோம், வெட்கப்படுவோம், முகம் காட்ட தயங்குவோம். அதே மாதிரி நிராகரிக்கப்பட்டுருமோ என்ற ஒரு பயம் ஒரு கட்டத்தில் வந்துடும் இல்லையா? உதாரணமாக ஏமாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாச்சும் ஒன்று ஆசைப்படுவோம். ஸோ அது எங்களுக்கு கிடைக்காம போகிற டைமில் அது எங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை தரும். அல்லது நமக்கு பிடிச்சவங்க நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டா அதுக்கப்புறமா வரக்கூடிய பிரிவுகள், இப்படி நிறைய விஷயம் அதுதான் எங்களை தனிமைப்படுத்தும், ரொம்பவுமே ஆழமாக பதிஞ்சிடும். அதுக்கப்புறமா வாழ்க்கையை வெறுக்க தொடங்குவோம், இரவில் தூக்கம் இருக்காது. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்து போடுறது வந்து இந்த தனிமை தான். ஸோ நாங்கள் தனிமை இருக்கிறத ரொம்பவுமே அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ நான் எனக்குமே சொல்லிக்கிறேன், உங்கள் எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், தனிமையாக இருக்கிறது வந்து ரொம்பவுமே கஷ்டமான ஒரு விஷயம்தான். அது இருந்து பார்த்தா தான் தெரியும்னு சொல்லுவீங்க இல்லையா? தனிமையாக இருக்கிற டைமில் எங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சோம்னு சொன்னால் அது எங்களுக்கு தனிமையாக விளங்காது. ஸோ தனிமைன்ற விஷயத்த எங்களோட மைண்டில் இருந்து இப்போவே டிலீட் பண்ணிவிடுவோம். ஸோ தனிமைண்டா என்னென்றே தெரியாத அளவுக்கு நானும் நீங்களும் இந்த நிமிஷத்துல இருந்து மாறிடலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோன்றில் நான் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை நான் உங்கள் முன்ஷி.